ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். இன்றைக்கி எங்கள் ஊரில் கொஞ்சம் மேகமாக இருக்குங்க. மணி ஏழு தான் ஆறுது. மேகமாக இருக்குது பாருங்க. மேகம் கருக்குது, மழை வர பாக்கு, வீசி அடிக்குது காற்று, மழை காற்று. அவங்கள பார்த்துட்டு ஒரு பாட்டு பாடாமல் போக முடியுமா? மல்லி பாருங்க, காலையிலே பூத்து வரவேற்கிறாங்க. அப்புறமா இவங்க ரொம்ப நேரமாக நான் மாடி ஏறி வரும்போதே இவங்க என்னை வரவேற்றுட்டாங்க பாருங்க. பிடில் வாசிக்கிறாங்க, கேக்குதா? உங்களையும் வரவேற்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் வேற என்ன பேசலாம்? இருங்க இருங்க, ஒன்று காமிக்க போகிறேனே. இங்கே பாருங்க வீவர்ஸ், நான் வந்து இந்த ஒரு குடத்தை விட்டுட்டு தான் இவங்களெல்லாம் கட் பண்ணினேன். இன்னமும் வாசிச்சுட்டு தான் இருக்காங்க. மாதுளை பார்த்தீங்களா? இவங்களோட இவங்களை பார்ப்பேன். ரொம்ப நேரமாக வாசிச்சுட்டு இருக்காங்கங்க. கேட்குதா கேட்குதா கேட்குதா? கொத்தாரங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் வந்து நான் வந்து இந்த பாட்டு இந்த குடத்தை வந்து நான் வந்து இது ஒன்று எனக்கு வந்து கட் பண்ண மனசு இல்லாமல் ஆசையாக வச்சுட்டுருக்கேன். என் பேரன் வந்து அவன்கிட்ட கொடுத்து விளையாடி வேணும், மகிழ்விக்கணும் அப்படின்னு வச்சுட்டுருக்கேன். வீடியோ காலில் கூட நான் காமிச்சேன். பாட்டி மீனாட்டி வச்சிரு மீனாட்டி அப்படின்னு அவன் சொன்னான். நான் வந்து விளையாடுறேன் மீனாட்டி அப்படி சந்தோஷமாக இருக்குது. இப்படி இன்னும் வாசிட்டே தான் இருக்காங்க. அப்புறம் நம்ம என்ன பார்க்க போகிறோம் இன்றைக்கி? என்னெல்லாம் காய்கள் இருக்காங்கன்னு பார்க்க போகிறோம். பாருங்க, பார்த்தீங்களா? பயிர்க்காய் காய்ச்சிருக்காங்க. அப்புறம் வந்து கத்திரிக்காயில் கூட பூ விட்டுருந்தாங்க, பார்ப்போம். பச்சை மிளகாலாம் பூ பூத்துருக்காங்க பாருங்க. இன்னமும் இருக்காங்க, வெளிவாசி உட்காந்தே இருக்காங்க. வரவேற்கிறதுக்கு தானே நம்ம இயற்கையை விரும்பி அவங்கள வரவேற்கணும். கத்திரிக்காயில் பூ இருந்தாங்க, நேற்று பார்த்தேன். இந்த தெரியுதா? எடுத்தாங்கயாவது இதாகிடுமோன்னு பயமாக இருக்கு பாருங்க. தெரியுதா உங்களுக்கு? பூ பாருங்க, தெரியுது பாருங்க, பூ தெரியுது பாருங்க. இங்கேயும் காமிக்கிறேன். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இங்கே பாருங்க, இங்கேயும் காய்ச்சிருக்காங்க பார்த்தீங்களா பயிர்க்காய். இதை வந்து விதைக்கி விட்டுறலாம் அப்படின்னு. ஆனால் இவங்க கொஞ்சம் முத்தின உடனே விதையாயிடுறாங்கங்க. அப்புறம் இருங்க வியூவர்ஸ், நான் வந்து இதில் கூட பாருங்கள் பயிர்க்காய். என்னோடய மாடி தோட்டத்தில் இப்போலாம் பயிருக்காய் நிறைய வராங்க. நான் போட்டது விதை போட்டது தான். நான் வந்து இங்கே பாருங்கள் பூக்கள். நான் வந்து பால் கவரில் தான் விதை போட்டு எடுத்து நட்டேன். இந்த பால் கவரில் நட்ட வீடியோ கூட நம்ம சேனலில் இருக்குது. இது என்னதுன்னு தெரியல, தர்பூஷ் மாதிரி இருக்காங்க.